வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிசிஏ முடித்தவங்களுக்கு ஐஐடி மெட்ராஸில் வந்து ஃப்ரீயாகவே வந்து ஒரு ஜாப் ஓரியன்ட் ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. இந்த ட்ரைனிங்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ட்ரைனிங் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐ.ஐ.டி மெட்ராஸ் இலவச பயிற்சி திட்டம் தகவல் தொழில்நுட்பம் உள்கட்டமைப்பு ஹெல்ப் டெஸ்க் துறையில் பயிற்சி அளிக்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்திய தொழில்நுட்ப கழகமான ஐஐடி மெட்ராஸும் பிரவர்தக் டெக்னாலஜிஸ் அறக்கட்டளை மூலமாக தான் இந்த இலவச தொழில் பயிற்சியை வந்து நடத்த இருக்கிறாங்க. ஸோ இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பயிற்சியோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா தொழில்துறையில் மேலோங்கி மாணவர்கள் செயல்பட இந்த திட்டம் வந்து உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேவையின் நோக்கம் வந்து தகவல் தொழில்நுட்பம் உள்கட்டமைப்பு, தகவல் உதவி மையம் போன்றவற்றிற்கான பயிற்சிகளை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. மேலும் இந்த திட்டமானது வந்து பார்த்திங்கன்னா லைட் ஸ்ட்ரோம் நிறுவனத்தின் மூலம் சமூக பொறுப்புணர்வு நிதியின் கீழ் செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பாடங்கள் பற்றிய விவரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா networking essential, cloud fundamentals, ticketing கருவிகள், Linux, Windows basics, storage and backup basics, தனித்திறமைகள், அதாவது தனித்திறன்களை வந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான சில பயிற்சிகளும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த இலவச பயிற்சி திட்டம் ஜூலை 2020 முதல் வாரம் முதல் துவங்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு லாஸ்ட் டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 12ஆம் தேதி. ஸோ இதுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணதுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்கில் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா ஃபர்தராக அவங்களே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு இதை பற்றின மேல் இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பயிற்சி வந்து இலவசமாக சரியாக 3 மாதங்கள் வரை நடைபெறும் சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை இங்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஸோ நோ ஸ்டைஃபண்ட் உங்களுக்கு. வகுப்பு அடிப்படையிலான பயிற்சி திட்டமாக அமையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த 2023 24 ஆண்டுகளில் பிஎஸ்சி தேர்ச்சி பெற்றவங்க, அதாவது BSc computer science and BCA மாணவர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். சராசரியாக வந்து 60% மதிப்பெண்கள் வந்து காலேஜில் வந்து அவங்க எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் தகவல் தொழில்நுட்ப உதவி பிரிவில் சேர்வதற்காக மாணவர்களை வந்து தயார்படுத்துறதுக்கு தான் இந்த கோர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்களின் இருப்பை தெரிவிக்கும் வகையில் மாதிரி நேர்காணல்கள், பிரச்சாரங்கள் ஆகியவற்றின் மூலம் உங்களுக்கு வேலைவாய்ப்பு உதவி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டர்ஸு, குரூப் டிஸ்கஷன் பற்றின சில இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுப்பாங்கன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்புக்கு வந்து உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு வந்து ஜாப் ஓரியன்ட் கோர்ஸ் தான் சொல்லி தராங்க. ஜாப் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து புதுசாக உங்களோட ஜாப்பை தேடிக்கணும். ஸோ முக்கிய குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தற்காலிக தொடக்க நாள் வந்து ஜூன் 2024 ஏதாவது ஒரு நாளில் வந்து தொடங்கிறாங்க.
கோர்ஸ் தொடக்கிறனால பார்த்திங்கன்னா ஜூலை 24 தான் சொல்கிறாங்க. ஜூலை 24லேருந்து செப்டம்பர் 24 வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் நடக்கும். ஸோ மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு அவங்க அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கை போய் பார்த்து மேலும் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ்னால் நீங்கள் வந்து அந்த லிங்க்கை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிசிஏ படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஐஐடி மெட்ராஸில் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ கோர்ஸ் படிக்கிறீங்கனாலே அந்த கோர்ஸோட சர்டிஃபிகேட்டோ இல்லை அந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சாலே நீங்கள் ஒரு ஜாப் ஓரியன்ட் கோர்ஸ் போகும்போது, ஒரு ஜாப்புக்கு போகும்போது அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஐடி ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட online Free course சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.